நிறவெறியை தூண்டும் காங்கிரஸ். காங்கிரஸ் கட்சியின் அயலக பிரிவுத் தலைவர் SamPitroda தென்னிந்தியர்கள் நிறத்தில் ஆப்கானியர்கள் போல் உள்ளனர் என நிறவெறியை தூண்டும் விதமாக பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. லவ் ஜிகாத் மறுத்தால் மர்டர். உத்தரப்பிரதேசத்தில் இந்து பெண்ணை காதலித்த இஸ்லாமியன் அந்த பெண் இஸ்லாம் மதத்திற்கு மதமாற மறுத்ததால் ஓடும் ரயிலிலிருந்து அந்த பெண்ணை தள்ளிவிட்டு இரண்டு தூண்டாக்கிய சம்பவம் உத்தரப்பிரதேசத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. யூடிப் சேனலுக்கு எச்சரிக்கை. தவறான தகவலை பரப்பி பொதுமக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தும் காணொளியை வெளியிடும் சேனலை வழக்கில் முதல் குற்றவாளியாக சேர்க்க வேண்டுமென சென்னை ஐகோர்ட் கருத்து தெரிவித்துள்ளது. இந்த கருத்து அரசியல் கட்சிகள் நடத்தும் ஐடி விங்க்கும் பொருந்துமா என பொதுமக்கள் கேள்வி.